சேலத்தில் உள்ள லைன்மேட் பகுதியில் ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஸ்ரீ விஜய விநாயகர் மற்றும் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம்.
கோ கோயில் வந்து ஆரம்பத்தில் வந்து விநாயகர் கோயில்னு ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழில் ஆரம்பித்து சுயம்பா இருந்தது. அதுக்கு பின்னால் மாரியம்மன் கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டுலேருந்து இந்த கோயில் சிறப்பாக நடந்துட்டு வருது. கோயிலை இருந்து எடுத்து கட்டினது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தான் எடுத்து கட்டணும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கும்பாபிஷேகம் நடத்தினோம். இப்போ இதை வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முதல் கும்பாபிஷேகம் கோபுரம்லாம் நான் கட்டி நடத்தினோம். திரும்ப ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து கும்பாபிஷேகம், இடையில இருபது இருபத்தி ஒன்றில் பண்ண வேண்டிய கும்பாபிஷேகம் வந்து கொரோனாங்கிற காலத்தினால நாங்கள் அதை நடத்த முடியல. இன்னும் பதினஞ்சு ஆண்டுக்கு பின்னால் இந்த வாட்டி எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக கொ கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். இன்றைக்கி வந்து தீர்த்த குடமும் முளைப்பாரியும் வந்து பெண்கள் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. நாளைக்கு யாகம்லாம் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் மகா கும்பாபிஷேகம். கலசங்களுக்கெல்லாம் நீர் தீர்த்தம் விட போகிறோம். காலையில் ஆறுலேருந்து ஏழரை வரலாம். இப்போ வந்து மக்கள் வந்து ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்க. நல்ல சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
எல்லாம் வந்து கலந்துக்கணும். எல்லாமே
ஆலயத்துடைய சிறப்பு வந்து அம்மன் வந்து இதுக்கு ஆரம்பத்தில் த தண்டு மாரியம்மன் பேர் விட்டாங்க.
அம்மனுக்கு தண்டு தண்டு மாரியம்மன்.
எல்லாம் வந்து எல்லாம் வேண்டுதல் வைக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறின உடனே அவங்கவுங்க நிறைய வந்து இந்த கோயிலுக்கு பண்ணுறாங்க. அதோடைய சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலுக்கு வேணும்னா அது நடக்குதுங்கிற சிறப்பு வந்து இருக்குது. அது மக்கள் மத்தியில் பரவலாக அது பரவி இருக்கிறதுனால அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தான் இந்த கோயில் வந்து இவ்வளோ அளவுக்கு ஆயிருக்கு. ஒரு தனிப்பட்ட ஒருத்தர்னால பண்ணல, எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம்.
மக்களுடைய காண்டி.
எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருக்குது.
ஒத்துழைப்பும் இருந்து பண்ணியிருக்கோம். சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இப்போ அதே மாதிரி டே தினமும் பூஜை நடக்குது. காலை மாலை நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக இருக்கு.